පෙරේදා සවස හයයි තිහත් හතත් අතර කාලයේදී අනුරාධපුර ශික්ෂණ රෝහලේ නේවාසිකාගාර පරිසරය තුළ වෛද්‍යවරයෙකුට සිදු වූ බරපතල ලිංගික හිංසනය පිළිබඳව දැන් මේ සභාවත් රටත් මේ වෙනකොට තොරතුරු දන්නවා.
இதுபோன்ற சம்பவங்கள் அனுராதபுரம் வைத்தியசாலையில் முன்னரும் இடம்பெற்றதாகவும் அவை கண்டுகொள்ளப்படாததனால் பிரச்சினை இவ்வளவு தூரம் வந்துள்ளது எனவும் அனுராதபுரம் வைத்தியசாலை பெண் வைத்தியர் வன்கொடுமை தொடர்பாக குறிப்பிடும் போது சுகாதார அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுராதபுரத்தில் இடம்பெற்ற பாலியல் கொடுமை ஒட்டுமொத்த சுகாதார தரப்பினரையும் பாதித்துள்ளது. இவ்வாறான பாலியல் சம்பவங்கள் நாள்தோறும் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் இந்த சம்பவத்தின் மீது கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அனைவரும் பெரும் அதிர்வலைகளில் இருக்கிறார்கள் என்பது தொடர்பில் நான் அறிந்து வைத்திருக்கிறேன். ஆகவே இதனை ஒரு பாரதூரமான விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சம்பவம் இடம்பெற்று முப்பத்தி ஆறு மணித்தியாலத்திற்குள் போலீசார் சந்தேக நபரை கைது செய்திருக்கிறார்கள். அது தொடர்பாக பதில் பொலிஸ்மா அதிபரின் தலைமையில் வடமத்திய மாகாண சிரேஷ்ட பொலிஸ்மா அதிபரின் தலைமையில் ஐந்து போலீஸ் குழுக்கள் இயங்கின. நேற்றைய தினம் இந்த நபர் இருக்கின்றார் என்று சந்தேகிக்கப்பட்ட ஓர் இடத்திற்கு சென்று பரிசோதித்த போதிலும் இன்று காலை அவரை கைது செய்ய முடிந்தது. விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் சமூக ஊடகங்களுடைய செயற்பாடுகள் சரியானதாக இருக்கவில்லை. ஊடக அமைச்சர் என்ற வகையில் நான் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தேன். பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தாதீர்கள் என்று கோரிக்கை விடுத்திருந்தேன். உண்மையில் நான் அந்த ஊடகர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அந்த கண்ணியத்தை காப்பாற்றிக் கொண்டார்கள். ஊடகங்கள் அப்படித்தான் செயற்பட வேண்டும். அதேபோல் இன்று காலையும் அரசு தரப்பு என்ற வகையில் சுகாதார தரப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோம். சில குறைபாடுகளை இனம் கண்டிருக்கிறோம். இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னர் இந்தளவு பாரதூரமானதாக இல்லாமல் இருந்தாலும் கூட இதை ஒத்த சம்பவங்கள் கடந்த காலங்களிலே இடம்பெற்றிருக்கின்றன. இந்த மருத்துவமனை வளாகத்திலும் இதற்கு அண்டிய வளாகத்திலும் இவை இடம்பெற்றிருக்கின்றன. பொருட்களை திருடியிருக்கிறார்கள், அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இரவு நேரத்தில் மருத்துவர்களின் அறைக்குள் ஒரு நபர் இருந்து அச்சமூட்டியமை போன்ற சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இவை சுகாதார அமைச்சு மட்டத்தில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் அல்ல, மருத்துவமனை நிர்வாக மட்டத்தில் தீர்க்கப்பட்டிருக்க வேண்டிய பிரச்சினைகள். ஆனால் மருத்துவமனை நிர்வாகம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்திருக்கவில்லை. இவ்வாறான சம்பவங்கள் வளர்ந்து வளர்ந்து யார் வேண்டுமானாலும் நுழைகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் தமது பொறுப்புகளை சரியாக செய்திருந்தால் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டிருக்காது.
நாங்கள் சந்தேக நபரை கைது செய்திருக்கின்றோம். இதற்கு பின்னரும் இருபத்தி நான்கு மணித்தியால வேலை நிறுத்த போராட்டம் என்பது நியாயமான ஒரு விடயம் அல்ல. சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை பற்றி சிந்திப்பதோடு சிகிச்சை பெறுகின்ற வரி செலுத்தி எங்களுக்கு ஊதியத்தை வழங்குகின்ற மக்களினுடைய நிலைமை தொடர்பாகவும் நாங்கள் கரிசனையோடு செயல்பட வேண்டும். மக்களின் காரணமாகத்தான் எங்களுடைய நாடு முன்னோக்கி செல்கிறது. இப்போது கூட இந்த வேலை நிறுத்தத்தை நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கின்றேன், இந்த நாட்டின் அரச மருத்துவமனைகளுக்கு வருகின்ற நோயாளர்கள் தொடர்பாக கரிசனையில் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் தொடர்ந்தும் இந்த வேலை நிறுத்தத்தை முன்னெடுப்பது நீதியானது அல்ல, நியாயமானது அல்ல. எங்களுடன் பேசி எதையும் செய்து கொள்ள முடியும். நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது தொடர்பில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆகவே இந்த வேலை நிறுத்தத்தினை உடனடியாக நிறுத்தி மக்களுக்கு சேவை வழங்குமாறு உடனடியாக நான் கோரிக்கை விடுக்கின்றேன் என தெரிவித்தார்.
ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමියනි, සභාපතිතුමියනි, මේ අවස්ථාව ලබා දීම ගැන ස්තුතිවන්ත වෙනවා. මම මේ සභාවේ අවධානය යොමු කරන්න කැමතියි පෙරේදා සවස හයයි තිහත් හතත් අතර කාලයේදී අනුරාධපුර ශික්ෂණ රෝහලේ නේවාසිකාගාර පරිසරය තුල වෛද්‍යවරයෙකුට සිදු වූ බරපතල ලිංගික හිංසනය පිළිබඳව දැන් මේ සභාවත් රටත් මේ වෙනකොට තොරතුරු දන්නවා. අපේ රටේ මෙවැනි ආකාරයේ ලිංගික හිංසනයන් දිනකට කිහිපයක්ම සිදු වුණත් මේ සිදුවීමට ඊට වඩා අවධානයක් සමාජයේ ඇති වුණා, කම්පනයක් ඇති වුණා. විශේෂයෙන්ම සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයේ විශේෂඥ වෛද්‍යවරයන්ගේ සිට සියලුම කාන්තාවන් මේ පිළිබඳව යම් කම්පනයක ආතතියක ඉන්න බව මම දන්නවා. ඒ නිසාම මේ සම්බන්ධයෙන් අපි මේකට බැරෑරුම් ලෙස සලකනවා. දැන් මේ සිදුවීම සිදු වෙලා පැය තිස්හයක් ගත වෙන්නට මත්තෙන් පොලිසිය සමත් වුණා සැකකරු අත්අඩංගුවට ගන්න. මේ වෙනුවෙන් පොලිස් පොලිස්පතිතුමාගේ මෙහෙයවීම යටතේ උතුරු මැද පළාත් භාර නියෝජ්‍ය ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති බුද්ධික සෙනරත් මහත් සිරිවර්ධන මහත්මයාගේ අධීක්ෂණයෙන් පොලිස් කණ්ඩායම් පහක් කටයුතු කළා. ඊයේත් මේ පුද්ගලයා ඉන්නවයි කියන සැකසහිත ප්‍රදේශයක් පොලිසිය ගිහිල්ලා පරීක්ෂා කරත් එතනදී අල්ලගන්න බැරි වුණා. නමුත් අද උදෑසන ඔහුව අත්අඩංගුවට ගත්තා. දැන් පරීක්ෂණ සිදුවෙමින් පවතිනවා. එතකොට අපි දන්නවා සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඉතිහාසයේ සේයා සදයුමි ඝාතනය වගේ දේවල් වලදී ඒ කාලෙදි කොහොමද මෙවැනි දේවල් නාටකයක් හැටියට සිද්ධ වුණේ කියලා. නමුත් මේ සැකකරු එහෙම පැය තිස්හයක් යනට කලින් අත්අඩංගු ගන්නට පොලිසිය සමත් වුණා. ඊළඟට මෙවැනි සිදුවීමක් වුණාට පස්සේ ගරු සභාපතිතුමියනි, සාමාන්‍යයෙන් අපේ රටේ සමාජ මාධ්‍යවල මාධ්‍යවල හැසිරීම පහුගිය කාලේ තරම්